அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் இவ்வளவு செய்திகளும் மறுமையினால் விட்டது என்று எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம் ஆனா எங்களுக்கெல்லாம் எப்படி மனசுல என்ன இருக்குது நான் மவுத்தாகின பிறகுதான் மறுமை வரும் என்ன தான் இருக்குது எல்லாருக்கும் எப்படி இருக்கேன்னு சொன்னா எப்படி நான் மவுத்த வார்த்தைக்கு பேச்சில் சொல்லாட்டியும் செயல்பாடுகளை சில நேரங்களில் மறந்து போய் பேசக்கூடிய சில வசனங்களை நீங்க காணலாம் எப்படி என்ன என்ன மௌத்துக்கு பொறவு நிறைய பேர் என்ன சிந்திச்சாலும் எப்படி யோசிக்கணும்னா மரணம் மறுமை அப்படிதான் நினச்சி கினிக்கிறாங்க ஆனா மறுமை தான் என்னோட மரணமாக வரக்கூடிய நாள் இருக்கலாம் என்பதை நினைக்கின்றவர்கள் குறவு நம்ம மரணத்தின் மூல மரணம் என்கின்ற அந்த இது மறுமை மூலம் வரலாம் ஏன் உயிர் கைப்பற்றுதல் என்பதற்கு பல காரணங்கள் இருக்குது மறுமையுடைய அழிவும் உயிர் போறதுக்கான காரணங்களில் உண்டு அப்படி தானே முதல் சூரோட எல்லாரும் என்ன செஞ்சிடுவாங்க மரணித்து விடுவார்கள் பெசுல் சொல் அலசம் ஒரு இரவில் திடீர்னு விழித்திருந்தார்கள் இந்த மருமையுடைய நெருக்கத்தை சொல்கிற அடையாளங்களுக்கு முன்னால் விழுத்தெருந்தார்கள் விழுத்தெறிந்து சொன்னார்கள் இந்த மனைவிமார்கள்லாம் யார் எழுப்பாட்டுவாங்க அப்படின்றா அதாவது இவங்க ஏன் எலும்பா அமைக்கிறாங்க அப்படி என்ற அமைப்பில் சொல்றாங்க சொல்கிறாங்க ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் இன்றைய தினம் ஜூஜ் ஜூஜ் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் ஒரு சாண அளவுக்கு இடைவெளி விழுந்துள்ளது என்ன சொல்சூழால சொன்னேன் ஒரு சாண அளவுக்கு இடைவெளி விழுந்துள்ளது அந்த அளவுக்கு என்ன செஞ்சுட்டு திறக்கப்பட்டுட்டேன்றாங்க அப்ப இது எவ்வளவு முயற்சிக்கு பின்னால ஒரு சான் பத்தி என்றும் வரல எவ்வளவு காலத்துக்கு ஒரு சான் திறக்கப்படும் என்ற செய்தி வரல ஆனா நெருக்கத்துக்கு ஒரு அடையாளத்தை அன்புள்ள சகோதரர்களே மறுமையினாலுடைய அடையாளங்கள் மிகவும் நெருங்கி கொண்டிருக்கின்றன என்பதை சொல்லுவதற்காக என்பதை நம்ம என்ன செய்கிறது உணர்த்துவதை நாங்கள் பார்க்கிறோம் அது மாத்திரம் சகோதரர்களே இந்த நேரத்தில் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மனிதனை பொறுத்தவரைக்கும் எது தூரமாக வருமோ அது இல்லைன்னு நினைச்சிருவாங்க அது இல்லைன்றது அவனோட நம்பிக்கையிலே அறிவுலே இருக்காது ஆனா தூரமான விஷயங்களை அது இல்லாத மாதிரியே அவன் என்ன செஞ்சிருவான் கற்பனை பண்ணிடுவான் இல்லாத மாதிரியே அப்படி ஒண்ணு நடக்காது இல்ல என்ன மாதிரி கற்பனை பண்ணிடுவான் ஆனா ஒரு நாள் அவன் உள்ளத்துல அப்படி இருக்காது அதனாலதான் அல்லாஹு தஆலா சொல்றான் அல்லதி ஜமா மாலஹு தன் பொருளாதாரத்தை சேர்த்து அதை எண்ணிக்கொண்டிருக்கிறான் அவன் என்ன நினைக்கிற யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லத தனது பொருளாதாரம் தன்னை இந்த உலகத்தில் நிரந்தரமாக வைக்கும் என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான் என்றான் யாராவது பொருளாதாரம் சேர்க்கிற யாராவது நான் இந்த பொருளாதாரத்துல இருப்பேன் நினைக்கிறாங்களா அந்த செயல்பாடு ஒரு மனிதன் வந்து நிரந்தரமாக இருப்பேன் நினைச்சா எப்படி சேர்ப்பானோ அப்படி ஒருவன் சேர்த்தாண்டா அவன் நம்பிக்கை என்ன இருக்குது அதான் என்ன நான் நிரந்தரமாக இருக்க போறேன் என்ற மாதிரியான என்ன தோற்றம் தான் என்ன செய்கிறது இருக்கிறது ஆனா அல்லாஹு அதை சொல்லல அல்லாஹ் குர்ஆன் இன்னொரு இடத்துல சொல்றான் வ தத்தஹிதுனா மஸானிய லஅல்லகும் தஹ்லுதுன் நீங்கள் வந்து பெரும் பெரும் கோட்டை கொத்தளங்களை கட்டுகிறீர்கள் நீங்க என்னமோ நிரந்தரமாக தங்க போகின்றீர்கள் போன்றலவா நீங்கள் கட்டுகிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான் கேக்குறான் அப்ப யாருமே நிரந்தரம் என்ற சிந்தனை இல்ல ஆனா செயல்பாடுகள் என்ன செய்கிறது நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த மனோபாவத்தில் தான் நம்ம வாழ்கிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய அமைப்பில் என்ன செய்கின்றன இருக்கின்றன இதனால மனிதனுடைய எண்ணம் அப்படி இருப்பதனால மக்கத்து காவிர்கள் மட்டுமல்ல உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்கள்ட்டையும் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா மருமையை கொண்டு வந்தான் கேட்டான் மருமையை கொண்டு வர தானே வேண்டியதானே அப்படின்றத நிறைய பேர் அல்லாஹு தாலா ஏன் மருமையை சொல்றான்ன்றதே விளங்காம ஒவ்வொரு நபிமாரும் மருமை எப்படி பிரச்சாரம் செஞ்சாங்க மருமையை வந்து அவர்கள் நபி எனக்கு அடையாளமா பிரச்சாரம் செஞ்சாங்களா இல்ல மருமைய வந்து நாங்க நபி என்பதற்கான அடையாளம் பிரச்சாரம் செய்யல அடையாளம் பிரச்சாரம் செஞ்சா கேட்கலாம் காட்டுங்கன்னு அற்புதத்தை காட்டுங்கன்னு கேட்கலாம் என்ன பிரச்சாரம் எச்சரிக்கை செஞ்சாங்க நாங்கள் வந்து மரணித்தால் எழுப்பப்படுவோம் எழுப்பினால் விசாரிக்கப்படுவோம் விசாரணை நேரத்தில் நல்லதுக்கு சொர்க்கம் கெட்டதுக்கு என்னது அல்லாஹ் அதாவது எங்களை மன்னிக்க நாடாது விட்டால் நரகம் இதுல சிறுக்கு மன்னிப்பு இல்லை இந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் அந்த நாளை பயந்து இந்த உலகத்துல நல்ல முறையில வாழுங்க இதுதான் ஒவ்வொரு நபிமாரும் சொன்னது இதை சொன்னா ஒரு அறிவாளியுடைய அணுகுமுறை எப்படி இருக்கணும் ஒரு அறிவாளியுடைய அணுகுமுறை இவர் சொல்றது உண்மையா பொய்யா இவர் உண்மையில் அல்லாவுடைய தூதரா அந்த அடிப்படையில நெருங்கினா அது பரவாயில்ல அந்த மருமையை கொண்டு வாங்க எவ்வளவு அதுக்கு தான் இந்த உலக வாழ்க்கையை உனக்கு தரப்பட்டிருக்கிறது அதனால விசாரிக்கப்படும் சொல்லப்படுகிறது நீ ஏழ்மட மரமையை கொண்டு வந்து காட்டு இந்த மாதிரி பேசினார்கள் ரசூல் செல்லாவோட பேசினாங்க இப்ப ரசூல் செல்லாவோட சொல்லுவாங்க மனிதன் அடிப்படையில் எப்படி இருக்கும் மனிதனுக்கு எப்பையும் நெருக்கடியான கட்டத்தில் கொண்டு போய் விட்டாங்கன்னு சொன்னா பத்து சதவீதமானவர்களை தவிர தொண்ணூறு சதவீதமானவர்கள் சவாலுக்கு பதில் சொல்ற ரெடியாக தான் இப்ப ஏழு மண்டா காட்டுண்டா இருந்தா காட்ட அமைக்க ஏழு மண்டா காட்டுண்டா நெருக்கடியான கட்ட இருந்து காட்டிடுவான் இல்லாத மட்டும்தான் என்ன செய்வான் காட்டாம இருப்பான் அதை நம்ம பார்க்க நம்ம சமுதாயத்தில் தொழுகை விஷயத்துல கூட அப்படி கேட்கவே கூடாது நீங்க இரவு தொழுவுறீங்களா யாரையும் கேட்க கூடாது ஆனா அப்படி கேட்டா கூட பதில் எப்படி வரும் தெரியுமா நீங்க இப்படி இரவு தொழுவுறீங்களா நான் தொழுறனா தொழுலன்னு அல்லா ஒத்துனுக்கு என்னது நல்லா தெரியும் இப்படி பெரும்பாலும் பதில் சொல்லக்கூடியவங்க இன்றைய காலத்துல தொழாதவங்க தான் ஏன் அப்படி பதில் சொல்றாங்க தெரியுமா பெரும்பாலும் இன்றைக்கு என்ன காலத்துல இருந்துட்டு இருக்கிறோம் தொழுதா உடனே சொல்கின்ற காலத்துல இருந்து கொண்டிருக்கிறோம் தொழுத என்னங்களே அலமது நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமா தொழுகை என்னதுல விட்டதே கிடையாது இரவு தொழுகை இப்படி சொல்ற காலகட்டத்துல இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த காலகட்டத்துல ஒரு ஆள் இப்படி பதில் சொல்றீங்களே நான் தொழுறனா அல்லா உத்தம் தெரியும் நடத்தம் என்ன தொழல அப்படி என்பதா எண்பது தொண்ணூறு சதவீதம் இதே நம்ம முடிவெடுக்க கிடையாது ஆனா எண்பது தொண்ணூறு சதவீதம் அதான் பதில் மனிதனுடைய இயல்பான குணம் அதுதான் நெருக்கடின்னா தான் நெருக்கடியில் அகப்பட்டா நம்ம எது இருக்குதுன்னு சொல்லிடுவோம் இது மனிதனோட இயல்பு இதனால மருமையை கொண்டு வாங்க மருமையை கொண்டு வாங்க ரசூர் செல்லாலும் அல்லாட்ட கையேந்திராங்க ஒவ்வொரு நபி மாதிரி ஏந்தினாங்க இப்படி கேட்கிறாங்க அல்லா என்ன பதில் சொன்னா தெரியுமா நபியை நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய மருமை எனது கையில் இருந்தா எப்பயோ வந்திருக்கும் சொல்லுங்க நீங்கள் கேட்கக்கூடிய மருமை எனது கையில இருந்து அடுத்த செக்க மருமை வந்திருக்கும் ஏ நான் மனிதன் நான் உடனே என்ன செஞ்சிருவேன் உனட சவாலுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் பொறுக்கலாம் நீ காலமுள்ள என்னையை பொய்யன்றதுக்கு இதையே நீ சொல்லி சொல்லி சொல்லியிருந்தேன்னா அடுத்து என்ன செய்வாங்க மருமையை படம் அழிச்சிட்டு தான் இருக்கும் ஆனால் அது பிரபுல் ஆலமீன் இடத்துலே இருக்கிறது அவன் உரிய நேரத்தில் தவிர வெளிப்படுத்த மாட்டான் எவனுடைய சவாலுக்காக வேண்டியும் எவன்கிட்ட இறைவன் நான் உண்மையாலென்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் யாருக்கில்லை பிரபுல் ஆலமீனுக்கு இல்லை பெருமைக்குரியவனுக்கு அது இல்லை பெருமைக்குரியவனுக்கு இல்லை பெருமை இல்லாதவனுக்கு தான் பெருமை தேர்றதுக்கு அதை சொல்ல வேண்டியிருக்கும் அதை செய்ய வேண்டியிருக்கும் இறைவனுக்கு அது தேவையில்லை அதனால சொல்லுங்க நபிய உங்கள் கையில் மருமை இருந்திருந்தால் அம்ர் எப்பொழுதோ மருமை வந்து முடிந்திருக்கும் என்று சொல்லுங்கள் அது எனது கையில இருக்கிறது நான் உரிய நேரத்தில் மட்டும்தான் அதை வெளிப்படுத்துவேன் ஆனால் அந்த நேரத்தில் எல்லாருக்கும் பாரமாக இருக்கும் என்றால் அந்த நேரத்தில் அல்லாஹு தலை நீ தான் கொண்டு வர சொன்னே தானே அல்லா இது பரவாயில்ல

அல்லது காடுமையான தண்டனை எங்களுக்கு தருவாயாக சுபகானல்ல தான் அனுப்பின தூதருக்கு எதிராக எந்த இறைவன் அனுப்பினானோ அதே இறைவனிடத்தில் முகமது சொல்றது கல்மாரிய பொழிவை எனக்கு தெரியுமா முகமது சொல்றது பொய் ஒரு நாள் இறைவன் கல்மாரிய பொழிவை வைக்க மாட்டான் இப்படி சவால் விட்டா நம்மளுக்கு எப்படி இறைவனுக்கு அது வேற இப்படி சவால் விட்டா நான் அனுப்பின தூதரை பொய் என்பதற்கு நீ என்னையே என்ன செய்யறாய் குரோசாக நீ கல்மாரி பொழிய வச்சா முகம்மது உண்மையான தூதர் நீ பொழிய வைக்கலையா முகம்மது உண்மையான தூதர் இல்லை இப்படி அல்லாஹ அல்லாட்டை பிரார்த்திக்கிறான் இதே மனிதனா இதா கல்மாரி என்ன அவ்வளோ தான் ஹோட்டல தலைகிற மாதிரி இருக்கும் அல்லாஹுத்தாலா அப்படி இல்ல அல்லாஹ் வந்து என்னது அவன்தான் மனித குணங்களை படைச்சவன் அவனுடைய இயல்பு வேறு அவன் ரபுல் ஆலமி லஹுல் கிபிரியா உள்ள ஆலமா அவனுக்கு தான் கண்ணியம் அவனுக்கு தான் பெருமை அல்லாஹுத்தால சொல்கிறான் உமா கான அல்லாஹ் அதாவது وما كان الله ليعذبهم وانت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون نبي يقولون அல்லாஹ் سبحانه بدل பாருங்க அடுத்த குர்ஆன் சொன்ன பதில் அல்லாஹ் تعالی சொல்ல சொல்ற நபி சொல்லுங்கள் நீங்கள் அவருக்கு மத்தியில் அவர்களுக்கு மத்தியில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான் முஹம்மதே நீங்கள் அந்த சமூகாயத்துக்கு மத்தியில் இருக்கும் காலம் எல்லாம் அவர்களுக்கு அழிவு வராது அடுத்து அவர்கள் அல்லாஹ் கூடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்ற நிலையில் இருக்கும் வரைக்கும் அவர்களுக்கு நான் அழிவை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு நல்லா கேட்டா பரிவசித்து திரும்பி பதில் சொல்லுவாங்களோ அந்த வசனத்தை என்ன இறக்கி பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே எனவே நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் மனிதனது அறிவு மறுமை நெருங்கிவிட்டது மறுமை வருமா மறுமை எப்பொழுது வரும் என்கின்ற விஷயங்களை தூரமாக பார்த்தாலும் இறைவன் ஏன் அவசரமாக அதை வர வைக்காமல் இருக்கிறான் மனிதனுடைய அவசரத்துக்கு மனிதனுடைய வேகத்துக்கு வர வைக்காமல் இருக்கிறான் என்று சொன்னால் அவகாசம் தந்த பின்னால அவகாசத்தை திருப்பி பறிச்சு கொள்கிற நிலைமையில இறைவன் என்னது நமது சவால்களுக்காக அவகாசத்தை திருப்பி பறிச்சு கொள்கிற என்னது இறைவன் இல்லை இறைவன் அந்த லெவலில் இதனால் தான் இறைவன் கெட்டவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் சேர்த்தே அவகாசம் ஆனா இந்த அவகாசத்தை வைத்து கெட்டவர்கள் நமக்கு மருமை வராது நம்ம வேண்டிய செய்யலாமல் நினைக்கவும் கூடாது நல்லவர்கள் என்னடா நம்மளுக்கு உதவி வரலேன்னு நினைக்க கூடாது அதனால் நல்லா சொல்கிறான் ஓலா தஸ்ஸவன் அல்லாக கிராஃபிடன் அம்மா அமலு பாலிமுன் அநியாயக்காரர்கள் செய்தவற்றும் இறைவன் பராமுகமாக இருக்கிறான் என்று நினைக்க வேண்டாம் இன்னம்மா நுஹாகிருகும் லியோமின் தஷஹ சோஃபி நாம் பிற்படுத்தி கொண்டிருப்பதெல்லாம் கண்கள் பிரளக்கூடிய ஒரு நாளை நோக்கித்தான் அந்த நாளை நோக்கித்தான் நாங்கள் என்ன செய்கிறோம் பிற்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அதனால் நான் கிராஃபிலாக இருக்கிறேன் நினைக்க வேண்டாம் ஒன்னு விளங்காமல் இருக்கிறேன் அல்லாஹூத்தாலா சொல்லி காட்டுகிறான் அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அக் சரியா பதியலாம் தூரம் என்கின்ற சிந்தனை நமக்கு நடக்கவில்லை என்கின்ற சிந்தனை அதாவது காலம் போய் கொண்டிருக்கின்ற சிந்தனை என்பது இறைவன் ஏன் அப்படி வைத்திருக்கிறான் என்ற இருக்கணும் அந்த விளக்கம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் ஏன் வரவில்லை என்பதற்கான விளக்கம் இருக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் நம்ம என் அடையாளங்களை புரிஞ்சு எந்த பிரயோசனம் எனது இல்லை விளக்கம் இல்லாமல் எதையும் நம்ம என்ன செய்யக்கூடாது அணுகக்கூடாது இந்த அடிப்படையை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்